Vijay டிவில எப்பவுமே ஃபேமஸா இருக்கிற சரவணன் மீனாட்சி சீரியல்ல இப்போ நடிச்சுட்டு இருக்கவங்க தான் ரட்ஷிதா. இவங்களுடைய கணவர் தினேஷ். இவங்க ரெண்டு பேருமே சின்ன திரையில பிரபலமானவங்க. சமீபத்துல பேட்டி ஒண்ணுல தான் சின்ன வயசுல போலீஸ் கிட்ட மாட்டி கஷ்டப்பட்டதை சொல்லியிருக்காரு. நான் 8ஆம் வகுப்பு படிக்கும்போது வீட்டுல இருந்து சென்னைக்கு ஓடி வந்துட்டேன். சென்னையில சோழமண்டலம் ஆர்டிஸ்ட் வில்லேஜ்ல இருக்க ஆர்ட் கேலரியை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. வீட்டுல எவ்வளவு கேட்டு பார்த்தோம், அவங்க கூட்டிட்டு போகல. அதனால நானே சென்னை போயிடலாம்னு முடிவு பண்ணி மதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடி வந்துட்டேன். ஆனா மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல என்னோட பர்ஸை ஒருத்தன் பிட் பாக்கெட் அடிச்சுட்டான். அப்புறம் அங்க பக்கத்துல இருந்த போலீஸ் ஒருத்தர்கிட்ட 100 ரூபாய் வாங்கிட்டு சென்னைக்கு வந்தேன். நான் சென்னையில வந்து இறங்கும்போது இரவு 12 மணி ஆயிருச்சு. வேற வழியே இல்லாம மெரினா பீச்லயே படுத்து தூங்கிட்டேன். காலையில எழுந்து பெல்ஸ் ரோடு சிக்னல் வழியா சோழமண்டலம் ஆர்டிஸ்ட் வில்லேஜை நோக்கி போயிட்டு இருந்தேன். அப்போ என்னை ஒரு 100 போலீஸ் மடக்கி பிடிச்சாங்க. என்னன்னு பார்த்தா சென்னை சேப்பாக்கத்துல இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச். இதுல அன்னைக்கு பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் வேற. அதனால அந்த பக்கமா போன என்ன போலீஸ் பிடிச்சி விசாரணை பண்ணாங்க. நான் சரியா பதில் சொல்லாததால என்னை பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சாங்க. அப்புறம் நான் எங்க வீட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணினேன். அவங்க வந்து என்னை கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Kollywood tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.